கீர்த்தனா, பிரியாணி எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ணன் பிரியாணில ஸ்பெஷலிஸ்ட்.
ஸ்பெஷலிஸ்ட். கறியில எப்படி வந்திருக்கு?
வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
டேஸ்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆனா என்ன நமக்கு வயிறு மட்டும் இல்ல.
வயிறு மட்டும் இல்ல. சந்தக்கா, பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு பிரியாணி. எங்க தம்பி செஞ்சது. செம்ம டேஸ்ட்.
பீஸ் எல்லாம்
சாப்பிட சாப்பிட எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம்.
சாப்பிட்டே இருக்கலாம். அவ்வளவு
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு டேஸ்ட். கறியும் நைஸா வந்திருக்கு.
ஆமா.
செம்ம டேஸ்ட். ஹோட்டலே தோத்துரும்.
ஆமா.
வேற லெவலு.
வேற லெவல். இவர்தான் தம்பி பிரவீன், பிரியாணி செஞ்சவர். அவ்வளோ சூப்பரா செஞ்சிருக்காரு. இங்க பாருங்க. எங்க கலாக்கா பையன் பிரவீன் இவரு தான் செஞ்சிருக்காரு. ரைஸ் எல்லாம் நல்லா உதிரி உதிரியா இருக்கு. சூப்பரா செஞ்சிருக்காரு. சென்னையில ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போறாரு. பிரியாணிக்கே ஸ்பெஷல்.
அவ்வளவு டேஸ்ட்.
பிரியாணியே அவ்வளோ டேஸ்ட், கடையே தோத்துரும் அந்த லெவல்ல செஞ்சிருக்காரு.
ஆர்டர் வேணும்னாலும் சொல்லுங்க.
ஆர்டர் வேணும்னாலும் பக்காவா செஞ்சு தருவாரு.
ஆர்டர் வேணும்னா ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கணும்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கும் பண்ணணும்.
லைக்கும் பண்ணணும். இங்க பாருங்க, பிரியாணி எசன்ஸ் எந்த கலப்படமும் இல்லாம நேச்சுரலா செஞ்சிருக்காரு.
இயற்கையான பொருளை
இயற்கையான பொருளை பயன்படுத்தி பிரியாணி செஞ்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. டேஸ்ட்டும் பக்காவா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ ரொம்பவே லேட்டாக போடுறேன். நாங்கள் தசராக்கு போயிருந்தோம்ல, அங்கே எடுத்த வீடியோ தான் இது. 11ஆம் திருவிழா முடிஞ்சு நான்வெஜ் செய்வோம். அப்போ நான்வெஜ் செஞ்சப்போ எடுத்த வீடியோ தான் இது. எப்போவுமே 11ஆம் திருவிழா முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் கிளம்பிடுவோம். இந்த வருஷம் வந்து அடுத்த நாள் நைட்டு தான் பஸ் புக் பண்ணியிருந்தோம்.
பிரியாணி செய்ய பழகிட்டா போல.
ஐயா, அவளுக்கு கிண்டுறது தவிர வேற எதுவும் தெரியாது.
பிரியாணி பண்ணுவா, கிண்டுறது நல்லா பண்ணுவா. ஒரு அடி கூட பிடிக்காத கிண்டுவா. ஸ்பெஷலிஸ்ட்.
கிண்டுறதுல ஸ்பெஷல்.
கிண்டுறது நமக்கு ஒரு ஆள் இருக்கு.
திங்கிறதுக்கு அந்த
எங்க அந்த பேரன் என்ன பேரு? விஷ்ணு. அப்பாவுக்கு முன்னாடி ஒரே மாதிரி பேர் வச்சு எனக்கு வர மாட்டேங்குது.
விக்னேஷ் விஷ்ணு.
ஒரே பேரா?
இல்ல இல்ல,
ஐய், ஒரே பேர் இல்ல.
ஒரே லெட்டர்ல வரங்க.
விஷ்ணுக்காக லெக் போட்டிருக்கு. ரெண்டு லெக் இருக்கு.
எனக்கு அந்த விஷ்ணுங்கிற பெயர் பிடிச்சிருக்கு.
நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணானா விஷ்ணு தான் பிடிக்கும். குலதெய்வம் எவ்வளோ இருக்குது, நாராயணா நாராயணா பாய்வான். நாராயண வழியில கூட சேர்த்து விட்டுறணும்.
சுட்டுட்டு இருக்கேன்.
இந்தா, இந்தா, நாக்கு காட்டு. உனக்கு கறியோட தருவாவன்னு வாய் பண்ணது.
எல்லாம் எதையும் எடுக்காத பாப்பு.
எடுக்கல
சொல்றேன்.
ஏய், போதும், கரெக்டா தான் இருக்கு.
உரசி போதும், நைட்டுக்கெல்லாம் இருக்காது. ஒரு நேரம் தான் ஓடும்.
இப்படி சொல்லாதீங்க.
ஆமா, அவன் 3 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன்னா தம்பி தெரியும், நம்ம தம்பி தங்கச்சி நல்லா சாப்பிடுவாங்கன்னு அவனுக்கு தெரியும்.
காசு போட்டேன்.
அதான் நிறைய வாங்கிட்டு வந்தேன்.
நீ ஏத்திட்டேன்.
இது தீ நிறையாவே வை.
நிறையா தான் ஏறிட்டு இருக்குது.
போயுது.
கணக்கு வச்சு ஊத்து தம்பி.
ஒன்றே ஐயா பாஸ்மதிக்கு.
கோழி எல்லாம் எடுத்து போய் ராணிக்கு உங்களுக்கு கொடுக்கவா போகுது? குருவி
சுத்தி எல்லாத்தையும் கிராமத்து கோழி எப்படி இருக்கும், வான் கோழி எப்படி காட்டும். மாமா கவலைப்படுறாங்க.
கோழியோட ஃப்ரெண்டு தான் உள்ள போட்டிருக்குன்னு சொல்லுங்க.
கோழியோட ஃப்ரெண்டை தான் உள்ள போட்டிருக்கு.
கோழி முட்டையை பக்கத்துல வைக்கவா? அதையும் சேர்த்து எடுக்கிறியா?
வேண்டாம் வேண்டாம்.
கோழியோட ஃப்ரெண்டு தான் உள்ள போட்டிருக்கு. இந்த கோழில நெக்ஸ்ட் வீக்
ஆயிட்டு இருக்கு.
ரெண்டு.
ஞாயிற்றுக்கிழமை கோழி ரசம் தான். கோழி ரசம், நாட்டுக்கோழி ரசம்.
போஸ்தங்க மூடி வைக்கணும்ல.
கொதிக்கணும்ல, கொதிக்கணும், அரிசி போடணும்.
தண்ணி கொதிக்கணும்ல.
நைட்டு தான் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு கலாக்கா பையன் பிரவீன் வந்து மதியானம் எங்களுக்கு பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு பிரியாணி செய்யறதுக்கு எல்லா ஐட்டமும் போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. பாஸ்மதி அரிசியில் செஞ்சு கொடுத்தாரு. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன் பிரவீனோட பிரியாணி. சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. எல்லோரும் ஜாலியாக அப்படியே பேசிட்டு கதை பேசிக்கிட்டே பிரியாணி செஞ்சுட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது.
சரியில்லை பாரு, நான் தண்ணி வடிக்கிறத கூட ஓடியாந்து உங்களுக்கு.
எங்கள் ஃபேமிலியில் யாருமே பாஸ்மதி ரைஸில் பிரியாணி சாப்பிட மாட்டோம். சீரக சம்பா பிரியாணி தான் சாப்பிடுவோம். ஆனால் தம்பி செஞ்ச பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. பாஸ்மதி ரைஸ் பிரியாணி அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன் பிரவீன் செஞ்ச பிரியாணி. ஃபஸ்ட் டைமே அவ்வளோ பிடிச்சது. நல்லா சாப்பிட்டோம் எங்கள் ஃபேமிலியே.
மீன் நார்மலாவே
ஆச்சு, நான் வறுக்க சொன்னேனே மீன் ஒரு நாலஞ்சு.
தட்டுல வச்சு சாப்பிடுறது.
பால மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம். எடுத்துறாதம்மா தங்கோனி வீடியோவை.
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன்.
எல்லாரும் பாத்துருவாங்க.
வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம் பண்றாங்களாமா சந்தாக்கா, பாத்துக்கங்க.
போதும் தங்க, சரியா சரி.
இன்னைக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
நீ கிண்டி தர வேண்டியதானே இந்த சோறு வெந்தாச்சு.
இன்னைக்கு ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி பாஸ்மதி அரிசியில்.
ஆரம்பிச்சதா லேட்டு.
சூப்பரா செய்யறது நம்ம தம்பி பிரவீன்.
நம்மளே சொல்லுவோம் செட்டிநாடு.
பிரியாணி ஸ்பெஷல்.
தசரா நோன்பு முறிப்பு.
தசரா நோன்பு முறித்தல்.
எங்க வந்து எரிஞ்சு அது இதுவே ஆயிடுச்சு பாரு.
விஷ்ணுக்கு மட்டும் ஸ்பெஷல். அதான் லெக்கே அது விஷ்ணுக்கு தானே. என் பிள்ளைக்கு ஒன்று, குட்டி பிள்ளைக்கு ஒன்று.
அங்கோனே போட்டு வா. சூடு பார்த்து.
தாத்தா வாழைச்சாரா ஊத்தி விட்டாரு. அது கேட்க அளவுக்கு டைம்
மளிகை பழம் வாங்கி அப்புறம் படிக்கிற
இன்னொரு தட்டு நிறுத்து.
அண்ணா கட்டல்ல இருக்கு பாரு தண்ணி. எது கூட தண்ணி.
நல்லா இருக்கு. வாசம் நல்லா இருக்கு. வாசம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வாசம் எப்படி பயங்கரமா வருது.
வாசம் நல்லா இருக்கு. காலேஜ் எப்போ? திங்கக்கிழமையா?
ம், ஆமா.
உதிரி உதிரியா தான் இருக்கு. ஆ.
கரெக்டாக தான் இருக்கு.
அடி பிடிக்கல, எல்லாம் கரெக்டா இருக்கு.
சபரி.
மாசம் போய் எழுப்பிட்டு தானே.
ஆ, நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஆ, சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஷ்ணுக்கு பிரியாணியும் லெக் பீஸும். விஷ்ணு, பிரியாணி நல்லா இருக்கா? ஆ.